அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குரானை பொருளறிந்து ஓதுவோம் என்ற தலைப்பில் நாம் மூன்றாவதாக இந்த சூறாவை தெரிந்து கொள்ளப் போகிறோம். திருக்குரானுடைய பொருளை கொஞ்சம் வித்தியாசமாக பாட்டு வடிவிலே ராகமாக அதனுடைய தமிழாக்கத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு ஓதி காட்டப் போகிறேன். இந்த சூரா திருக்குரானுடைய கடைசி சூறாவுக்கு முந்திய சூரா, நூற்றி பதிமூன்றாவது அத்தியாயம், சூரா அல் ஃபலக். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நபியே, பிரார்த்தனை செய்து நீங்கள் கூறுங்கள், அதிகாலையின் இரட்சகனை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவன் படைத்தவற்றின் தீங்குகளை விட்டும் அனைத்தையும் மறைத்து கொள்ளும் இருண்ட இருளின் தீங்கை விட்டும் முடிச்சு போட்டு ஊதும் சூதுக்கார பெண்களின் தீங்குகளை விட்டும் பொறாமைக்காரன் பொறாமைப்படும் பொழுது ஏற்படும் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் கோருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.